வேர்வை சில உடம்புக்கு வந்து அதிகமாக இருக்கும், அது நேச்சுரல். அதை நீங்கள் வேர்வை குறைக்கிறதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கொடுக்க முடியாது. கொடுத்தா சைடு எஃபெக்ட் நிறைய வரும். எஃபெக்டை விட சைடு எஃபெக்ட் அதிகமாக வரும். இவன் என் தம்பி வந்து பரீட்சை எழுதும்போது இந்த பக்கம் கைக்குட்டையை வச்சு தான் எழுதுவான். ஏன்னா அந்த கையிலேருந்து ஊற்றிக்கிட்டே இருக்கும். இங்கே கைக்குட்டை வச்சு எழுதுவான், இல்லைன்னா ஈரமாக போகும், பேப்பர்லாம் ஈரமாக போகும், எழுத முடியாது. அந்த அளவுக்கு வேர்வை அதிகமாக இருக்கும். அது நேச்சுரல், அதனால ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி இருக்கவங்க கூடுதலாக தண்ணி குடிக்கணும். ஏன்னா வேர்வையிலே நிறையா போயிடுது நம்ம குடிக்கிற தண்ணி. அப்போ யூரின் வெள்ளையாக வராது. என் தம்பிக்கு எப்போ இது ஹேபிச்சுவல் ஸ்டோன் பாசர், திடீர்னு பிடிச்சிட்டு வருவான். ஏன்னா ஒரு கல் கீழே இறங்குது, ஒரு ஊசியை போடுவான், அப்புறம் மறுநாள் சரியாயிட்டும்பா. அதனால் அவனுக்கு அந்த மாதிரி கல் அதிகமாக வர்றவங்கெல்லாம் தண்ணி நிறைய குடிக்கணும். யூரின் தான் நமக்கு வந்து இண்டிகேட்டர், அது வெள்ளையாக போகுதான்னு பார்த்துக்கணும். உங்களை அது ஒன்றும் தவறே கிடையாது. குளிர்காலத்தில் வந்து வேர்வை வந்து அதிகம் வராது. எனக்கு கிட்னிக்கும் ஸ்கின்னுக்கும் ஒரு அவங்க அக்ரிமெண்ட்டு. குளிர்காலத்தில் வெளியில் உள்ள கிளைமேட் சில்லுன்னு இருக்கும்போது தோலில் உள்ள அந்த வேர்வை சுரப்பிக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள்லாம் சுருங்கிரும், குறைஞ்சிரும். அது சுருங்கி சப்ளை குறையா இருக்கும், அதனால் வேர்வை வராது. அந்த ஃபங்க்ஷனை என்ன பண்ணும், கிட்னி டேக் ஓவர் பண்ணிவிடும். குளிர்காலம் யூரின் அதிகமாக போகும். இந்த ரெண்டும் அவங்க கூட்டாளிகள், அது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு. அந்த உப்புகளெல்லாம் வெளியே தள்ளுறதுக்கு ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸு. இன்னும் வேர்வை அதிகமாக வரும்போது உப்பு மேலாம் சட்டையெல்லாம் போட்டிங்கன்னா உப்பாக இருக்கும். அப்போ உப்பு வெளியில் தள்ளுறது என்னது, வேர்வையும் வரும், இதுவும் வரும். குளிர்காலத்தில் தோல் வந்து குறையா வேலை. இது சயின்டிஃபிக்காக ஒரு கொஸ்டின் வரும் எல்லா ஸ்கூல்லையும், குளிர்காலத்தில் ஏன் வேர்வை அதிகமாக இல்லை, ஏன் நீர் அதிகமாக சுரக்குன்னா அது அவங்களுக்கு கான்ட்ராக்ட் இருக்குது, அதனால் அப்படி போயிடும். சாப்பிடும்போது மட்டும் ஸ்வெட்டிங் வருதுங்கிறாரு, அது பேர் ஜஸ்டேஷனல் ஸ்வெட்டிங். வேர்க்க விறுவிறுப்பாக சாப்பிட்டு எழும்புவோம். நல்லா காரமாக சாப்பிடும்போதெல்லாம் முகம்லாம் வேர்த்து அப்படியே கொட்டும். அது நேச்சுரல், அது ஒரு ஒரு ஃபினாமினா, அது வந்து ஃபிசியாலஜிக்கல் ஃபினாமினா, அது வந்து நேச்சுரலாக பாடியில் உள்ள ஒரு மெக்கானிசம். அதனால் அது ஒன்றும் தவறு இல்லை.